சீனாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பரவிய கோவிட் நைன்டீன் எனப்படும் கொரோனா வைரஸ் அடுத்த சில ஆண்டுகளுக்கு உலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று பரவ தொடங்கிய நிலையில் உடனடியாக நாடு முழுவதும் லாக்டவுன் அமலானது. ஆனாலும் கொரோனா தொற்று பரவும் வேகம் குறையவில்லை. நாடு முழுவதும் லட்சக்கணக்கானோர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழக்கவும் செய்தனர். தமிழகத்தில் முதல் அலையை விட இரண்டாவது அலை கடுமையானதாக இருந்தது. பலருக்கு ஆக்சிஜன் உதவி தேவைப்பட்டதால் ஆக்சிஜன் சிலிண்டர் தேவையும் அதிகரித்து உயிரிழப்புகள் அதிகமாகின. எனினும் அடுத்தடுத்த ஒமிக்ரான் உள்பட வீரியம் குறைந்த கொரோனா தொற்றே பதிவானது. இதனால் கொரோனா லாக்டவுன் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வு அளிக்கப்பட்டு முடிவுக்கு வந்தது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தையும் இழக்க வேண்டிய சூழல் உண்டானது. எனினும் கடந்த மூன்று ஆண்டுகளாக கொரோனா அச்சமின்றி மக்கள் தங்கள் அன்றாட பணிகளை கவனித்து வந்தனர். இந்த நிலையில் தமிழகம் உள்பட இந்தியா முழுவதும் கடந்த சில வாரங்களாக கொரோனா தொற்று மீண்டும் மெல்ல மெல்ல அதிகரிக்க ஆரம்பித்துள்ளது, அச்சத்தை உண்டாக்கியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி அதிகபட்சமாக கேரளா மாநிலத்தில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தைந்து பேருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத், மேற்கு வங்கம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் இருக்கின்றன. கர்நாடகாவை எடுத்துக்கொண்டால் இன்று காலை நிலவரப்படி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேருக்கு நோய் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களுக்கு லேசான அறிகுறிகள் மட்டுமே இருக்கின்றன. எனவே மருத்துவ சிகிச்சை எதுவும் தேவைப்படாது. வீட்டிலேயே தனிமைப்படுத்தி கொண்டுள்ளனர். தமிழகத்தில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருவர் கொரோனாவுக்கு உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களுக்கு இணை நோய்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் புதிய கொரோனா வீரியமற்ற வைரஸ் கொரோனா குறித்து மக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் உயிர் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் பெரிய அளவிலான கட்டுப்பாடுகள் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இதனையடுத்து அனைத்து அரசு பொது மருத்துவமனைகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொரோனா சிறப்பு வார்டுகள் அமைக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் கொரோனா பரவல் காரணமாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் கொரோனா சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஆண் பெண் என இரு பாலினத்தவருக்கும் தனித்தனியாக சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டு உள்ளன. அதில் oxygen, B P kit, mobile screen, crash cart, oxygen concentrator உள்ளிட்ட உபகரணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேபோல தமிழகம் முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சைக்கு என தனி வார்டு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. வீரியம் இல்லாத கொரோனா என்றாலும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிறப்பு வார்டுகள் அமைக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் கொரோனா தொற்றுக்கு கர்நாடகாவில் ஒருவர் உயிரிழந்ததும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதன் மூலம் மொத்த பலி எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்ட விகிதம் ஆறு புள்ளி ஒன்று சதவீதம் என்பது கவனிக்கத்தக்கது. பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் இரண்டு விஷயங்களை உறுதி செய்ய முடியும். ஒன்று, வருமுன் தற்காத்துக் கொள்ளலாம். மற்றொன்று, நோய் தொற்றை விரைவாக கண்டறிந்து சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கலாம். இதற்கிடையில் கோடை விடுமுறை முடிந்து இன்றைய தினம் கர்நாடகாவில் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. மாணவ மாணவிகளுக்கு கொரோனா பாதிப்பு ஏற்படாத வகையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக காய்ச்சல், சளி, இருமல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் பள்ளிகளுக்கு குழந்தையை அனுப்ப வேண்டாம். முழுமையாக குணமடையும் வரை வீட்டிலேயே வைத்திருக்க வேண்டும். மருத்துவர்கள் சான்றளித்த பின்னர் அனுப்பி வைத்தால் நல்லது. அதே சமயம் ஒவ்வொரு நாளும் பள்ளிகளில் மாணவர்களின் உடல்நிலையை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும். பள்ளி வேலை நேரத்தில் அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் உடனடியாக பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட மாணவர்களை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். மாணவ மாணவிகள் கைகளை சோப்பு அல்லது ஹேண்ட் வாஷ் போட்டு அடிக்கடி கழுவ வேண்டும். தங்கள் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க அறிவுறுத்த வேண்டும். இருமல் தும்மலின் போது குழந்தைகள் தங்கள் வாய் மற்றும் மூக்கு பகுதிகளை துணியால் மூடிக்கொள்ள வேண்டும். கூட்டம் நிறைந்த இடங்களுக்கு செல்லக்கூடாது. ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களால் செல்ல நேர்ந்தால் முகக்கவசம் அணிவதை உறுதி செய்ய வேண்டும். பள்ளி வளாகங்களில் போதிய காற்றோட்டம் இருக்குமாறு பார்த்துக் கொள்வது அவசியம். பள்ளிகளில் கடைபிடிக்க வேண்டிய சுகாதார வழிகாட்டுதல்கள் தொடர்பாக பெற்றோருக்கு உரிய முறையில் தெரியப்படுத்த வேண்டும். எக்காரணம் கொண்டு உடல் நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பக்கூடாது. மன ரீதியாக உறுதியாக இருக்கும் வகையில் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். மன அழுத்தம் ஏற்படும் சூழல்களை எவ்வாறு கையாள்வது என்பதை எடுத்துரைக்க வேண்டும். இதற்கிடையில் பள்ளிகள் கொரோனா தொற்று காரணமாக விடுமுறை விடப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் வைரஸின் வீரியம் குறைவு, பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாத சூழல், கட்டுக்குள் இருக்கும் நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு விடுமுறை ஏதும் விடப்படாது என்றும் கல்வித்துறை வட்டாரங்களில் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.